இனி இடதுசாரிகள் அவ்வளவுதான். ட்ரம்பின் வெற்றியால் மாறப்போகும் சரித்திரம். srithar வேம்பு வெளியிட்ட உண்மை. ட்ரம்ப் வெற்றி குறித்து ஜோகோ தலைமை செயலாளர் srithar வேம்பு தெரிவித்திருக்கும் கருத்து பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. எக்ஸ் வலைதளம், டெஸ்லா, ஸ்பேஸ் எக்ஸ் உள்ளிட்ட பிரபல நிறுவனங்களின் உரிமையாளரான எலான் மஸ்க் நடந்து முடிந்த அமெரிக்க அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்ற ட்ரம்புக்கு பெரும் பக்கபலமாக இருந்திருக்கிறார். ட்ரம்பின் தேர்தல் பிரச்சாரத்திற்காக 119 பில்லியன் டாலர்களை தனது சொந்த பாக்கெட்டில் இருந்து செலவு செய்திருக்கிறார். இனி மஸ்கின் காட்டில் மழைதான் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால் தேர்தல் முடிவு வந்த பிறகு எலான் மஸ்கின் நிகர சொத்து மதிப்பு 26.5 பில்லியன் டாலர்களாக கிடுகிடுவென உயர்ந்துவிட்டது. ப்ளூம்பெர்க் பில்லியனர்கள் தரவின்படி எலான் மஸ்கின் சொத்து மதிப்பு 290 பில்லியன் டாலர்களாக உயர்ந்திருக்கிறது. அதேபோல் அவரது நிறுவன பங்குகளும் ஏறுமுகத்திற்கு சென்றுவிட்டது. டெஸ்லாவின் ஒரு பங்கு 37.09 டாலர்கள் உயர்ந்து 288.53 டாலர் என்ற மதிப்பை எட்டிவிட்டது. அதுவே நவம்பர் 4ஆம் தேதி 242.84 டாலராக இருந்தது கவனிக்கத்தக்கது. அது மட்டுமல்லாமல் உலகின் மிகப்பெரிய வர்த்தக நிறுவனமான அமேசான் நிறுவனத்தின் அதிபர் ஜெஃப் பெசோஸின் நிகர மதிப்பும் 7.14 பில்லியன் டாலர்களாக அதிகரித்து 288 பில்லியன் டாலர் என்ற மதிப்பை எட்டிவிட்டது. ட்ரம்பின் வெற்றி அமெரிக்கா பங்கு சந்தை மட்டுமல்லாமல் இந்திய பங்கு சந்தையிலும் நல்ல தாக்கத்தை தந்தது. அமெரிக்க தேர்தல் முடிவுகள் உலக அளவில் அரசியலை தொடர்ந்து பொருளாதார நிலையிலும் நேர்மறை அலையை உருவாக்கி இருக்கிறது. இந்த நிலையில் இந்தியாவின் பிரபல தொழிலதிபரும் தமிழருமான ஜோகோ srithar வேம்பு ட்ரம்ப் வெற்றி குறித்து கூறியிருப்பதாவது: அமெரிக்க அதிபர் தேர்தலில் donaldtrump வெற்றி பெற்றது உலகம் முழுவதும் தனது சித்தாந்தங்களை திணித்து வரும் இடதுசாரிகளின் தோல்வியாகும். இந்தியாவிற்கு எதிராக செயல்படும் காலிஸ்தானிகள் மீது ட்ரம்ப் கடுமையான நடவடிக்கை எடுப்பார் என்று ஒரு இந்தியனாக நம்புகிறேன். அந்நிய மண்ணில் இருந்து நடத்தப்படும் பயங்கரவாத தாக்குதல்களை அமெரிக்காவோ இந்தியாவோ பொறுத்து கொள்ளக்கூடாது என்று கூறியிருக்கிறார். srithar வேம்புவின் இந்த கருத்து உலகளவில் வைரலாகி பரவி வர உள்நாட்டில் இருக்கும் போலி இடதுசாரிகளை கதிகலங்க வைத்துள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.